வணக்கம் எல்லோருக்கும். இந்த ஒரு பதிவு வந்து இந்த உலகத்தில் அன்பானவர்களுக்காக இந்த பதிவு சமர்ப்பணம். நம்ம நேசிக்கின்ற அன்புக்கு எந்த ஒரு தூசு துரும்பு கூட பற்றக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட அன்பு வைக்கும் பொழுது தான் அளவு கடந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு வேகமும் கூடுதலாகவே இருக்கும். அந்த அன்பு நாம் இல்லாவிட்டாலும் அந்த அன்பு எக்காலமும் நினைவுகளாக இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் வைக்கிற அன்பு உயிரோட்டமான அன்பாக இருக்கணும். நாம் இல்லாட்டாலும் இப்படி ஒருத்தன் அன்பாக இருந்தான் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய அன்பை அவளுக்காக மட்டுமோ அவங்களுக்காக மட்டுமோ அவர்களுக்காக மட்டுமோ கொடுக்கும்போது அது உண்மைத்தன்மையாக இருக்கணும். நிறைய பேருடைய அன்பு இருந்தும் இறந்த சூழலே இருக்கிறது. ஆனால் நாம் வைக்கின்ற ஒவ்வொரு அன்பும் எந்த காலத்திலும் அப்படிப்பட்ட அன்பு யாரும் அதை காட்டிவிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்போடு செயல்படுகின்ற செயல்படுகின்ற ஒரு உந்துதல் எனக்குள்ளே இருக்குது. கொடூரமான ஒரு கோபக்காரனுக்குள்ள நிறைஞ்சிருக்கின்ற அன்பு யாராலையும் வந்து ஈடுகட்ட முடியாது. வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுகின்ற அந்த பக்குவம் தான் பொய் சொல்ல மனம் வராது. அப்போ அன்பு மட்டும் எப்படி பொய்யா இருக்கும்? அப்போ அன்பானவர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும்னு நம்ம நேசிப்போம், நம்ம யோசிப்போம். அவங்களுக்குன்னா இந்த உலகத்தையே தூக்கி போட்டு வர அளவுக்கு கூட இருக்கின்ற ஒரு உணர்வுள்ள மதிப்புள்ள அன்பானவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் உண்டு. அதில் நானும் ஒருவன். என்னை அடிக்கணும்னு நினச்சா அன்பால் தான் அடிக்க முடியும், வேறு எதனாலையும் அடிக்க முடியாது, அடிக்கவும் முடியாது. இயற்கை என்னை அழிச்சாதான். மற்றபடி அன்பை வந்து கொண்டாடுங்கள், அன்பை கொடுங்கள். அன்புக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் பேதமும் இல்லாமல் ஒரு பரிசுத்த ஒரு அன்பை கொடுக்கின்ற இதயம் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் வாழ்க்கை மிக மிக ஒரு சொர்க்கம், அழகு, நிம்மதி இவையெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட அன்பானவர்களுக்கு எப்போதும் அன்பை மட்டும் கொடுங்கள். பொய்யை தான் தந்து விடாதீர்கள். இந்த மெய்யிலிருந்து பொய்கள் அதிகமாக உருவாகிறது. அப்படிப்பட்ட பொய்மையை கலந்து உண்மையான ஆற்றொழுக்கமான ஒரு அன்பை கொடுத்து அன்பானவர்களை அடைக்கலமாகவும் ஆறுதலாகவும் எப்போதும் துணை நிற்போம். வாழ்க்கை மிக அழகு. நன்றி.